உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சஷ்டி, அதோடு சேர்ந்த ஆனி உத்திரமும் கூட. அதனால் இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்னு பார்க்கலாம். அதோடு சேர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் இருக்குது. இந்த நாளில் வந்து நமக்கு சிவபெருமானின் அனுகிரகத்தோட எல்லாம் இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும், ஜீவராசிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஏன்னா சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல கேதுவோட இருக்கிறதுனால தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நமக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது வந்து நிறைய தன லாபங்களை கொடுக்க இன்னைக்கு தயாராக இருக்காரு. வியாபாரிகளுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் இன்று உங்களுக்கு வெற்றி பெறலாம். இன்னைக்கு புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு, புதிய இடங்களுக்கு செல்லுவது, இதனால் நமக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான நிகழ்வுகள் ஏற்படுவது நமக்கு மனசில் ஆனந்தத்தை தரும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் ஆனி உத்தரத்தில் ச பெருமாளுக்கோ அல்லது விநாயகருக்கோ ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வது நல்லது.
ரிஷபராசி அன்பர்கள், நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப குதூகலமான நாளாக இருக்கும். குருவும் செவ்வாயும் ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்தில் கேதுவும் சந்திரனும் இருப்பது பிள்ளைகளால் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் தீரும். பிள்ளைகளுக்காக நீங்கள் இது நாள் வரைக்கும் செய்த பிரார்த்தனைகள், பரிகாரங்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு அது நல்ல ஒரு மாற்றத்தை தரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று சற்று கவனமாக இருக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளை இன்றைய நாளில் நீங்கள் யோசித்து செயல்படுவது நல்லது. இன்று பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதையோ தவிர்க்கலாம். சஷ்டி திதியான இன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் நல்ல மனிதர்களை சந்திப்பதும் மனதிற்கு ஆனந்தத்தை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சஞ்சலங்களை தந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் உங்களுக்கு பெற்றோர்களிடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பந்தத்தை அதிகப்படுத்தலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் தீர்வதற்கு இந்த நாள் ஏற்றது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரலாம். பிரிந்த தம்பதிகளும் ஒன்று சேருவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் முருகன் ஆலய வழிபாடு மற்றும் ஆனி உத்தரமாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த பிரச்சனைகளுக்கு, மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான விளக்கமும் அல்லது மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தெளிய நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வியாபார தொடக்கங்களும் வெற்றியை தரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். சந்திர பகவான் உத்திர நட்சத்திரத்தில் இருப்பது இந்த ஆனி மாதத்தில் மிகவும் ஒரு பெரிய நமக்கு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். சூரியன் சந்திரன் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தூரமானது ஆனி உத்தரத்தில் சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இன்று கன்னிராசி நேயர்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகளை பெறலாம்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் மன ஆறுதலையும் மன நிம்மதியும் தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு ஆனந்தத்தை தரலாம். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டத்திலிருந்து இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது நிச்சயம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பண வருவாய் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று துலாம் ராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் மற்றும் அம்மன் சன்னதிக்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. நண்பர்களின் உதவி மனதிற்கு நிம்மதியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன சஞ்சலங்களை தந்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்தவித மாற்றங்களும் இல்லை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்பாக வைக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் மனதிற்கு ஆனந்தத்தை தரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் சற்று அலைச்சலை கொடுத்தாலும் இன்று மன நிம்மதியும் ஆரோக்கியமும் தரும். மகர ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். இன்று வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. இந்த மகர ராசி அன்பர்கள் பாக்கியத்தில் சந்திரனும் கேதுவும் ஆனி உத்தரமான இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். சுமங்கலி பெண்களுக்கு இன்று தாம்பூலம் கொடுப்பதனால் இறந்தவர்களின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறலாம். கும்பராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரன் கேத்துவுடன் இருப்பதனால் மன க கிளேசங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு வேலையையும் நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. சிவன் ஆலய வழிபாடு இன்று ஆனி உத்திரம் வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய இந்த தோஷம் நிவர்த்தியாகும். இன்று முக்கிய மனிதர்களை சந்திப்பதோ அல்லது முக்கிய நபர்களிடத்தில் முக்கிய விஷயங்களை பேசவோ தவிர்க்கலாம்.
மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்கள் நல்ல ஒரு மன நிறைவுடன் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். நாலாம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் சொந்த பந்தங்கள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிடத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சற்று விரைய செலவுகளை கொடுக்கும். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானின் வழிபாடு மற்றும் ஆனி உத்தரமாக இருப்பதனால் இன்று மகாலட்சுமி தாயாரை வணங்குவது நல்லது. மீனராசி அன்பர்கள். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
லக்னத்தில் பாவ கிரகமும் சுப கிரகமும் இணைந்திருந்தால் எந்த கிரகம் வலுவானதாக இருக்கும்?
லக்னத்துல பாபகிரகம் சுபகிரகம் இருந்தால் கண்டிப்பாக பாபகிரகத்துக்குத்தான் பலன். உலக நீதியே எப்படின்னா, நல்லவங்க என்றைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நான் நிறைய தெய்வத்துக்கு செய்கிறேன், நான் வந்து சுவாமிக்கு இவ்வளோ பண்ணி எனக்கு ஏன் சோதனைன்னு சொல்லி அழறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கோவிலுக்கே போகாதவங்க, கோவிலை எப்போவுமே கரிச்சு கொட்டுறவங்க, தெய்வத்தை எப்பவும் கரிச்சு கொட்டுறவங்க நல்லா தான் இருக்காங்க. இதை நம்ம கண்ணால் பார்த்துன்னு தான் இருக்கோம். ஸோ நல்லது செய்கிறவனுக்கு என்றைக்குமே பேரும் கிடையாது, அவன் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். ஆனால் அடுத்தவனை துன்புறுத்தி அடுத்தவனை கஷ்டப்படுத்தி தெய்வத்தையும் துன்புறுத்துறவன் நல்லா இருக்கான் நம்ம பார்க்குறோம். இது என்றைக்குமே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திற்கு வந்து சக்தி பலமாக இருக்கும். பாசிட்டிவ் ஜெயிக்கும், அதில் நோ டவுட். ஆனால் இந்த கிரக சேர்க்கையில் ஒரு பாப கிரகம் ஒரு சுப கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டாலே குருவோட சேர்ந்த செவ்வாய், குரு சுபகிரகம், செவ்வாய் பாபகிரகம். அப்போ இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டேன்னா, இந்த குரு வந்து ஒரு நல்ல சுபத்தை பண்ணணும்னு நினச்சா கூட அதான் செவ்வாய் கூடவே இருக்கேன். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழில் குரு, குரு பலன் குரு பலன். இந்த ஆனி மாதம் இந்த செவ்வாய் சேர்ந்துடுத்துன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணுறது வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா கோச்சாரத்தில் ஏழில் குருவும் செவ்வாயும், எட்டில் சூரியன். அப்போது பாபகிரகத்தினுடைய வலு எப்போ நமக்கு நிறையா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த மாதிரியான கோச்சார பலனில் நமக்கு பாபகிரகத்தோடைய அந்த பலம் அதிகமாக காமிக்கும். அதனால் சுபகிரகம் பாபகிரகம் சேர்ந்திருந்தால் பாபகிரகத்திற்கு தான் பலம் அதிகமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.